ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கேரளா ஸ்பெஷல் ரெசிபியான மலபார் கலத்தப்பம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, ஏலக்காய், வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை, நெய், ஒரு கைப்பிடி அளவு சாதம், ஆப்பச்சோடா தேவைப்படுங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். பட் ஆனால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். பசங்களுக்கு ஈவினிங்கில் நம்ம இதை ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணலாம் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை நான் வந்து ஒரு 3 to 4 hours வந்து ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சதுக்கப்புறம் இந்த அரிசியோட ஒரு கைப்பிடி சாதம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா ஃபைனாக திக்காக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லத்தை வேறு கொஞ்சம் வெள்ளைப்பாவு கரைசலும் நம்ம கலக்க வேண்டியது இருக்கிறதுனால நம்ம மாவை வந்து கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கிறது பெட்டர். இப்போ நான் மாவை ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது அந்த அரைச்ச மாவோட ஆப்பச்சோடாவை கலந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து செட்டாக விட்டுறலாம். இல்லை நம்ம இமீடியட்டாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் செட்டாக விட்டிங்க அப்படின்னா நல்லா புஸ் புசுன்னு நல்லா எலும்பி வரும். இதுவுமே நல்லா எலும்பி வரும். நீங்கள் இமீடியட்டாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு தேவையான அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நசுக்குனதுக்கப்புறம் மூழ்கிற அளவு நான் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் அடுப்பில் நம்ம ஹீட் பண்ணும்போது தானாகவே கரைஞ்சி வரும். இதை ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா இதில் இருக்கிற அழுக்கெலாம் வந்து நம்ம மண்ணெலாம் இருக்கும், அது நம்ம வடிகட்டி எடுக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்வீட் சாப்பிடும்போது நர நரங்கும். இப்போ பாருங்கள், நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே கரையுது பாருங்கள். இப்போது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது சூடாக இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் இதை வந்து நம்ம அப்படியே ஒரு வடிகட்டி வச்சு வடித்து ஊற்றிக்க வேண்டியது தான். நல்லா சூடாக இருக்கும்போதேவே நம்ம இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்து நம்ம கரைக்கும்போது இதோட பதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை தோசைக்கு கரைப்போம் இல்லையா மாவு, அந்த பதத்துக்கு வந்துடும் தானாகவே. இப்போ இந்த மாவில் கலக்கிறதுக்காக நம்ம தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு, திராட்சை இது மூணுத்தையும் வந்து நெய்யில் நல்லா வறுத்து இந்த மாவோடு கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நெய் நல்லா தடவி இந்த மாவை ஊற்றி நம்ம அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸில் வந்து இது வந்து ரெடி ஆகிடும். இப்போது இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ வச்சுட்டேன். அந்த 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்படி குத்தி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒட்டாது. ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் குத்தி பார்க்கலாம்.
ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அது கரெக்டாக பார்க்கணும். ரொம்ப அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா இது எடுக்கவே வராது. அடி கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குக்கரில் இதை மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா, விசில் போடக்கூடாது, ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சிங்க அப்படின்னா இது ரெடி ஆகிடும். இறக்கி வச்சதுக்கப்புறம் இதை வந்து உடனே நம்ம வந்து துண்டு போடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடியே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து இதை சாப்பிட்ணும். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து செஞ்சிடலாம் இதை. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ரொம்ப நன்றி.